செல்வராஜை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பார்த்தேன். ஆஹ் ராம் சார் தான் mari selvaraj என்கிட்ட அனுப்பிச்சி வச்சார். mari selvaraj வந்து ஆஹ் மெட்ராஸ், என்னுடைய மெட்ராஸ் திரைப்படத்து மேலே மாரிக்கு விமர்சனம் இருக்குதுன்னு தான் சொல்லியே எனக்கு அனுப்பிச்சார். ஆஹ் மாரிக்கு வந்து இந்த படத்து மேலே ஒரு விமர்சனம் இருக்குது, அதனால் நீங்கள் அவங்க கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுப்பிச்சார். நாங்கள் இப்படி தான் வந்து மாரி நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து மீட் பண்ணேன். ஆஹ் மாரியே எனக்கு என்ன பிரச்சனைனா, மாரி நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன்ல, இன்னுமே அப்படியே பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் மாரி வளர்ந்துட்டான், மாரி நிறைய படம் பண்ணிட்டான். அண்ட் மாரிக்கு வந்து ஆஹ் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரிலையும் சரி ஒரு ஒரு பொசிஷன் கிடைச்சிருக்கு. பட் ஆனால் நான் என்ன பார்க்குறேன்னா வந்து அஹ் திரும்பவும் நான் வந்து அதே பழைய மாதிரியே பார்க்குறேன்னா அது வந்து எனக்கு சம்டைம்ஸ் வந்து இது இந்த மாதிரி இல்லையா அவன் அந்த மாதிரி ஆச்சு அப்படின்லாம் நான் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறேன். ஸோ அது என்னுடைய ஃபால்ட்டு தான். அது நான் அதை புரிஞ்சுப்பேன். ஏன்னா நான் எப்பவுமே வந்து ஆஹ் என்ன சொல்கிறது, மனுஷங்களை தவிர வேறு எதுவும் நம்புற ஆள் கிடையாது. நான் மனிதர்களை மட்டுமே நம்பி நான் இருக்கிறேன். நான்.